உடைய வாழ்வளித்து நெடுநிலத்தை காட்பதற்கு மறையளித்த இறைவனுக்கே மாபெரும் புகழனைத்து உரித்தாக. இந்த தஹஜ்ஜத் டயத்தில் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உங்களுடன் பேசுவதற்கு ஆசைப்படுகின்றேன். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா படைத்த அழகிய முன்மாதிரி கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மளுக்கு என்ன சொல்லி தந்தார்கள் என்று பார்ப்போம். அமீருல் மூமினின் ஹல்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரியாவத் செய்திருக்கின்றார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவிக்கின்றார்கள், துனியா மற்றும் ஆகிரத்திற்கான எல்லா நற்குணங்களை விடவும் மிகவும் சங்கையான நற்குணம் இதுவாக இருக்கின்றது. எவனொருவன் உன்னிடத்தில் பேச்சை துண்டிப்பானோ நீ அவனுடன் சேர்ந்து கொள். மேலும் எவனொருவன் உன் மீது கருணை காட்டுவானோ அவனுடன் இனிமையாக பழகு. இன்னும் அநியாயக்காரனுடைய அநீதியை மன்னித்துவிடு என்று சொன்னார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவித்ததற்காக இமாம் அஹ்மத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஹல்ரத் அப்துல்லாஹி இப்னு அமிருல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள், ஜனங்களே, மற்றவர்கள் மீது நீங்கள் இரக்கம் காட்டுங்கள், உங்கள் மீது ரஹ்மத்துடைய மழை பொழியும். மனிதர்களுடைய குற்றங்களை மன்னித்து விடுங்கள், அல்லாஹு தாலா உங்களுடைய பாவங்களை குற்றங்களை மன்னித்து விடுவான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவித்ததாக ஹல்ரத் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், கியாமத்து நாளில் அனைத்து மனிதர்களுக்கும் கேள்வி கணக்கிற்காக வேண்டி வரிசையாக நிற்கப்படுவார்கள். அப்போது ஒரு கூட்டத்தினர் தங்களுடைய கழுத்துகளிலே வாள்களை தொங்கவிட்டு வருவார்கள். அதிலிருந்து இரத்தம் வழிந்து கொண்டிருக்கும். அந்த வாளின் இரத்தம் சொட்ட சொட்ட வடியும். இந்த மனிதர்கள் அனைவரும் சொர்க்கத்தின் வாசலருகில் கொண்டு சென்று ஒன்றாக சேர்க்கப்படுவார்கள். அப்பொழுது அவர்கள் மேல் கேள்வி கேட்கப்படும், இந்த மனிதர்களெல்லாம் யார் என்று. இவர்கள் ஷஹீதுடைய கூட்டம் என்று பதில் கூறப்படும். இந்த மனிதர்களெல்லாம் அல்லாஹுடைய பாதையில் வெட்டப்பட்டு பிறகு அல்லாஹ்விற்காக எழுத்தப்பட்டவர்கள் என்று சொல்லப்படும். இவர்களுக்கு மிகவும் கண்ணியமான உபசரணைகளையும் செய்யப்படும். அச்சமயம் ஒரு அழைப்பாளர் அழைப்பு விடுப்பார், எந்த மனிதர்கள் மீது அல்லாஹு தாலாவுடைய கூலி வாஜிபாக கடமையாக இருக்கின்றதோ அவர்கள் எழுந்து நில்லுங்கள், இன்னும் சுவனத்திற்கு செல்லுங்கள். பின்னும் இவ்வேதம் இரண்டாம் முறையாக ஒரு அழைப்பாளர் அழைப்பு விடுப்பார், எந்த மனிதர்களில் மீது அல்லாஹு தாலாவுடைய கூலி கடமையாக இருக்கின்றதோ அவர்கள் எழுந்து நில்லுங்கள், இன்னும் சுவனத்திற்கு செல்லுங்கள் என்று அப்பொழுது கேட்கப்படும். இந்த மனிதர்களெல்லாம் யார்? இவர்கள் மீது அல்லாஹு தாலாவுடைய கூலி வாஜிபாக இருக்கின்றதா என்று கேட்பார்கள். ஆம், இந்த மனிதரின் மற்றவர்களுடைய தவறுகளை மன்னித்தவர்கள், ஆதலால் இவர்கள் மீது அல்லாஹு தாலாவுடைய கூலி வாஜிபாகிவிட்டது என கூறப்படும்.
இதற்கு பிறகு மூன்றாம் தடவையாக அறிவிப்பு செய்யப்படும். எந்த மனிதர்கள் மீது அல்லாஹு தாலாவுடைய கூலி கடமையாக இருக்கின்றதோ அவர்கள் சுவர்க்கத்தில் நுழைந்து விடுவார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். இதற்கு பின் ஜனங்களில் ஒரு குறிப்பிட்ட தொகையினர் கேள்வி கணக்கின்றி சுவர்க்கத்தில் நுழைந்து விடுவார்கள். அவர்கள் யாரென்றால் ஐங்கால தொழுகையை ஹலா செய்யாமல் தொழுதவர்களும், அடுத்தவர்களுடைய குறைகளை மன்னிப்பவர்களும், பாவங்களை பொறுத்து அல்லாஹ்விடத்தில் தௌபா செய்தவர்களும், ஏழைகளுக்கு உதவியவர்களும், எத்தீமான மக்களை ஆதரிப்பவரும், அல்லாஹ்வின் பாக்கில் அழைப்பில் அஞ்சி நடப்பவர்களும், அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு நடந்தவர்களும், முகமது முஸ்தபா ரசூல் ஷரீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றிய வழியும் நடந்தவர்களுமாகும். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த விஷயத்தில் அனைவரும் நாம் ஒற்றுமையோடும் பாசத்தோடும் வாழ்வதற்கும் நம்மளுடைய தவறுகளை நிறுத்தி வருந்தி அழுது அல்லாஹ்விடம் மன்னிப்பு கோரக்கூடியவர்களாகவும், இன்னும் ஏழப்பட்ட எத்தீமான மக்களுக்கு உதவக்கூடியவர்களாகவும், இன்னும் ஐங்கால தொழுகையை ஹலா செய்யாமல் தொழுகக்கூடியவர்களாகவும், இன்னும் ஜக்காத்துகளை நோன்புகளையும் சரிவர வைக்கக்கூடியவர்களாகவும், இன்னும் அல்லாஹ் நம்மளுடைய நாட்டம் இருந்தால் ஹஜ்ஜு உம்ரா செய்யக்கூடிய பாக்கியத்தை பெற்றவர்களாகவும் அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் உலக மக்களுக்கும் சந்ததிகளுக்கும் தௌஃபீக் செய்வானாக என்று கேட்டவர்களாக இந்த பயானை முடிக்கின்றேன். வாஹிர் தவ்வானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. NOORUL ISLAM சேனலுடன் இணைந்திருங்கள். இன்ஷா அல்லாஹ் தொடரும்.